அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, விஜயதசமி நன்னாளில் 10 ஆன்மீக ஆலோசனைகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் குடும்பத்திற்கு நன்மை நடக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த 10 ஆன்மீக ஆலோசனைகளை இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். அதை போல இந்த வருடம் தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் 10 நன்மைகள், அதையும் இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். முதலாவதாக தீபாவளி லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை. ஒவ்வொரு வருடம் தீபாவளிக்கும் நமது அறக்கட்டளை ரொம்ப விசேஷமாக பூஜைகளை பற்றி சொல்லுவோம். சென்ற ஆண்டு லக்ஷ்மி குபேர கலசம் கட்டி பூஜை பண்ணோம். இந்த ஆண்டு லக்ஷ்மி குபேர குடுவை வச்சு பூஜை பண்ணுறோம். தீபாவளினாலே லக்ஷ்மியையும் குபேரரையும் வணங்க உகந்த நாள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கேட்டு பயன் பெறுங்கள். இந்த லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும் நன்மை, முதலாவது நன்மை, உங்கள் குடும்பத்திற்குள் வீட்டிற்குள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இரண்டாவது நன்மை, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து அந்த பணம் வரல அப்படின்னா இந்த பூஜை செஞ்சீங்கன்னா அது வருவதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தேடி வரும். மூன்றாவது நன்மை, நாள்பட்ட கடன் தொல்லைகள் உங்கள் குடும்பத்தின் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கும் நாள்பட்ட கடன் தொல்லை நிச்சயம் தீரும். நான்காவது நன்மை, அடமான கடன், தங்க நகை அடமானம் வச்சிருந்தாலும் சரி அல்லது வேறு எந்த அடமானம் வைத்திருந்தாலும் சரி, அந்த அடமான கடன் விரைவில் அடைவதற்குண்டான வருமான வாய்ப்புகள் பெருகும். பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்காங்க, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு அந்த துறையில் நிச்சயம் கிடைக்கும். கலைத்துறையில் புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய பூஜை தான் லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை. சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூடி வரும். குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள சதா சண்டையா இருக்கு, உறவுகளுக்குள்ள புரிதலே இல்லாமல் இருக்கு அப்படின்னா அத்தனையும் மாறி ஒற்றுமை மேலோங்கும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேசுகள் போன்ற அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறலாம். நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். பத்தாவது நன்மை, காரிய தடைகள் அத்துணையும் நீங்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படியே பலிதமாகும். இந்த 10 நன்மைகளும் இந்த வருடம் தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர் குடுவை வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அப்படியே கிடைக்கும். இந்த வருடம் இந்த லக்ஷ்மி குபேர் குடுவை நாங்கள் எப்படி தயார் பண்ணுறோம்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, குடுவை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கட்டி அதை யாகசாலைக்கு முன்னால் வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி, அதன் பிறகு அடியேன் நேரடியாக சில அதர்வண வேத மந்திரங்கள் சொல்லி நான் இந்த குடுவையை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த வருடம் உங்கள் குடும்பத்துக்கு இந்த குடுவை வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பணம் செலுத்தி பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த குடுவை வாங்குறவங்க அத்தனை பேருக்கும் இன்னொரு அற்புதமான விஷயம் பண்ண போறேன். இந்த குடுவை வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமா இணைக்க போறேன். இணைத்து தீபாவளி அன்னைக்கு அதிகாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள் உங்கள் குடும்பத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய, பண வரவை அதிகரிக்கக்கூடிய, கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அதர்வண வேத குபேர உபாசனை இலவசமா சொல்லித்தர போறேன். மொத்தம் 3 பாடங்கள். அந்த 3 பாடங்கள் வாட்ஸ்அப்ல குழு அமைத்து சொல்லித்தர போறேன். ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த குழுவை வேணா பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக விஜயதசமி நன்னாள். விஜயதசமி என்னைக்கு வருது? 2/10/2025 அன்று என்ன பூஜை செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த அன்னைக்கு நான் சொல்ற இந்த 10 விஷயங்களையும் கண்டிப்பா செய்யுங்க. உங்க குடும்பத்துக்கு பல அற்புதமான நன்மைகள் காத்துட்டு இருக்கு. முதலாவது, அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்க பூஜை அறையில வடக்கு திசை நோக்கி 9 தீபங்கள் ஏற்றி வைத்து இறை வழிபாடு செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இரண்டாவது, காகத்திற்கு உணவு வைக்காமல் காலை உணவு அன்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். மூன்றாவது, உங்கள் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களிடம் ஆசீர்வாதங்கள் வாங்குங்கள். நான்காவது, நீங்கள் யாரை குருவாக தேர்ந்தெடுத்து பின்பற்றுகின்றீர்களோ அவரிடம் கண்டிப்பாக விஜயதசமி நாளில் ஆசீர்வாதம் வாங்குங்க, ரொம்ப முக்கியம். ஐந்தாவது, விஜயதசமி நாளில் குறைந்தது ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் பண்ண வேண்டும். ஆறாவது, உங்கள் வீட்டின் நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்டி இருக்கணும். ஏழாவதாக, உங்க வீட்டு நிலைவாசல் கதவுல சந்தன குங்கும திலகம் இட்டிருக்கணும். எட்டாவதாக, காலை மாலை உங்க வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். ஒன்பதாவதாக, அன்று இரவுக்குள் நேரம் கிடைக்கும் பொழுது ஆகாயத்தை பார்த்து ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு 11 முறை சொல்லணும். பத்தாவதாக, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது பெண் தெய்வ ஆலயத்திற்கு குங்குமம் வாங்கி தானம் தரணும். இந்த 10 காரியத்தையும் விஜயதசமி நாளில் செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தான் எல்லாமே. இந்த 10 காரியத்தையும் செய்யக்கூடிய உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த காரியத்திலும் சரி உங்களை அடிச்சுக்க யாரால முடியாது. நீங்க ஜெயிச்சிருவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ வாழ்க்கையில அது சாத்தியம், சாத்தியம், சாத்தியம். அற்புதமான 2 தகவலை பகிர்ந்திருக்க இந்த ஒரே ஆடியோல உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அற்புதமாக சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.